தொல்லை இருபிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே நெல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் thiruvasagam ennum thean. சிவபெருமானுடைய பெருமைகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதுல முதல்ல சிவபுராணத்தை பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த சிவபுராணத்தை நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்க நேரம் சொன்னேன், சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ siva puranam தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். சரி, என்னுடைய முந்தை வினையெல்லாம் ஒழிந்தது, ஈசனை நோக்கி மனம் சிந்திக்க ஆரம்பித்தது, மகிழ்ச்சியிலே திளைக்க ஆரம்பிச்சேன். அவர் எனக்கு எப்படி இப்ப அனுகிரகம் செஞ்சாருன்னு பார்ப்போம். கண்ணுதலால் தன் கருணை கண்காட்ட வந்தேதி. சிவபெருமான் என்ன பண்றாரா, நெற்றிக்கண்ணை உடைய ஈசன் அவனுடைய கருணையை காட்டுறதுக்காக எனக்காக இறங்கி வர்றார். நான் ஏற்கனவே வாத ஊரார் திருக்கதை சொல்லும் போதே சொன்னேன், வாத ஊரார் சிவபெருமான எப்படி இப்படி Manikkavacakar ஆனாரு அப்படின்ற கதையை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவரை ஆட்கொள்றதுக்கு சிவபெருமானே குரு வடிவமாக வந்து உபதேசம் தந்து சிவஞான போதகத்தை அவருக்கு கொடுத்து சிவஞானம் பிறக்கச் செய்து அவரை பின்னாடி திருவாசகம் சொல்ல சொல்றார். அதனாலதான் அவர் சொல்றாரு, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. இப்ப அந்த சிவபெருமான் என்ன பண்றாரா, பெரிய கருணை கடல் இல்லையா, அவர் கருணை கடல். அதனால அவர் என்ன பண்றாரா, தன்னுடைய கண்ணால அந்த நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமானே அவன் கருணையால நமக்கு அனுகிரகம் செய்யறான். கண்ணுதலால் தன் கருணை கண்காட்ட வந்தீதி. அவரோட கருணையை நமக்கு காட்டுறாரு இல்லைங்களா? இல்லைன்னா நம்ம செய்கின்ற பாவத்திற்கெல்லாம் இறைவன் வந்து நமக்கு சரியான கூலியை கொடுக்கணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க, நம்மளால அது மாதிரி செய்யவே முடியாது, வாழ்க்கையை நடத்த முடியாது இல்லைங்களா? அவர் என்ன பண்றாரா, தன்னுடைய கருணையை நமக்கு காட்டுவதற்காக அவன் திருவடியை நமக்கு காட்டுறார். கண்ணுதலால் தன் கருணை கண் காட்ட வந்தியெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாள் கழல் இறைஞ்சி. சரி, ஏற்கனவே சிவபெருமானுடைய திருவடி சிறப்பினை சொன்னேன். எப்படிப்பட்ட திருவடி? நாராயணன் அறியா நான் மலர்த்தாள். பெருமாளுக்கே கிடைக்கலையாங்க, பிரம்மாவுக்கும் கிடைக்கல, பெருமாளுக்கு கிடைக்கல, நான்முகனுக்கும் அறியா திருவடி, நாரணனும் அறியா திருவடி, ஜோதிப்பிழம்பான ஈசன். சரி, அத்தனை பெருமை உடையவன். அந்த திருவடியை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறார்? அவருடைய வரலாறுல அப்படி லைட்டா திருப்பி பார்க்கும்போது மார்க்கண்டேய மகரிஷி எக்காலமும் பதினாறு என்று சொல்றார். அவருக்கு உங்களுக்கு மார்க்கண்டேயனுடைய கதை எல்லாருக்கும் தெரியும். அதை சுருக்கமா ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள சொல்லி முடிக்கிறேன்.
மார்க்கண்டேயன் ஒரு மகரிஷியினுடைய பிள்ளை, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மகரிஷி என்ன அவருக்கு வரம் கொடுக்கிறார்? ரொம்ப வருஷமா பிள்ளை இல்லாத வரத்தினால சிவபெருமானை நோக்கி பூஜை பண்றார். சிவபெருமான் அவருக்கு பிரத்யட்சமாகி, உனக்கு வேண்டியபடியான குழந்தை உனக்கு பிறக்கும், ஆனா அந்த குழந்தைக்கு ஒரு பதினாறு ஆயுசு வரைக்கும் தான் இருக்கும், எல்லா கலைகளையும் கற்று தெரிந்திருக்கும். ஆனா சில குறைபாடுகளோடு இருக்கக்கூடிய, ஞானத்தில் குறைபாடு இருக்கக்கூடிய குழந்தை நூறு வயசு வரைக்கும் இருக்கும். எந்த மாதிரி குழந்தை வேணும்னு கேட்கிறார். ஒரு மகரிஷி இல்லையா? ஒரு விஷயம் இருக்குங்க, படிப்பு இருக்குல்ல, அது இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே கிடைக்கும். ஆனா அதை படிச்சுட்டோன்ற கர்வம் இருக்கக்கூடாது. நான் திரும்பி பதிவு பண்றேன். ஏன்னா வித்யாபலம் தெய்வ பலம் ததேனா அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தனுக்கு தெய்வ பலம் இருக்கோ அவங்களுக்கு படிப்பு வரும், தானா கல்வி கேள்விகளில் ஞானம் ஏற்படும். ஏன்னா படிக்கிறத, அதை இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, படிக்கிற படிப்பை நாலேஜ்ன்னுவாங்க. இறைவனின் அருளால் வருவது ஞானம், விஸ்டம். எப்பவுமே wisdom is more powerful than knowledge. ஏன்னா நமக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தாங்க, தெரியாததுதான் நிறைய. அப்படிப்பட்ட சிவபெருமான அவர் வழிபாடு செய்யறாரு. உடனே அவர் கேட்கிறார், சரி அவன் பதினாறு வயசு வரைக்கும் இருந்தாலும் சரி, உன்னுடைய அடியாரா இருந்தா போதும். சரி ஓகே. அவருக்கு சின்ன வயசுல இருந்து இளம் வயதுலேயே சிவபக்தி சொல்லித்தராங்க. அந்த பையன்கிட்ட ரொம்ப நாள் சொல்லாமையே இருக்காங்க மார்க்கண்டேயர்கிட்ட. இந்த மார்க்கண்டேயருக்கு ஒரு வயசு வரும்போது, அந்த பதினாறு வயசு கிட்ட வரும்போது அவருடைய பர்த்டே வர நேரத்துல அவங்க அம்மா அப்பாவும் வருத்தப்படுறாங்க. என்னடா செய்யறது, இவனுக்கு பதினாறு வயதாகிறதே, இதோடு அவன் விதி முடிந்து போகிறதே என்ற வருத்தத்தில் இருக்கிறார்கள். அந்த நேரம் இது அந்த பையன் கேட்டுறான். கேட்ட உடனே சரி, மரணம் எப்படியோ வரப்போகிறது, மரணத்துக்கு முன் இறைவனின் சரணத்தை அடைய வேண்டும், அவன் திருவடியை அடையணும் அப்படின்னு மார்க்கண்டேய மகரிஷி நேரா குழந்தை வடிவமா இருக்கார் இல்லையா, பதினாறு வயதுக்குள்ள அவர் நேரா போறார், மணலால லிங்கம் பிடிக்கிறார், சிவபெருமான விடாமல் பூஜை பண்றார். யமன் வருகின்ற நேரம் ஆகிறது. யமன் வந்த உடனே இவர் ஓடி போய் அந்த லிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிறாரு. யமன் பாசக்கயிறை வீசுறாரு. இழுக்கும் போது பார்த்தா சிவபெருமானோட சேர்ந்து வருது. சுவாமி காலசம்ஹார மூர்த்தியா லிங்கத்துல இருந்து வெளியே வந்து யமனை காலால் உதைக்கிறார். காலனையே சம்ஹாரம் பண்றார், கால சம்ஹார மூர்த்தி. அதனாலதான் எல்லாரும் திருக்கடையூர் போய் அறுபதாம் கல்யாணத்துக்கு நீங்க எல்லாம் அந்த ஹோமம் எல்லாம் பண்ணிருப்பீங்க இல்லையா? எதுக்கு அந்த இடத்துல ஸ்பெஷல்னா, அங்கதான் கால சம்ஹார மூர்த்தி, காலனையே சம்ஹாரம் செய்கிறார் இல்லைங்களா? அது அது யாருக்காக செய்கிறார்? பக்தனுக்காக. சிவபெருமான் எப்பவுமே தனக்கு என்கின்ற எதையுமே பெருசா வச்சுக்கிறது இல்லைங்க. அது சிவபெருமானுடைய ஒரு முக்கியமான குணாதிசயங்கள்ல ஒண்ணு, தனக்குன்னு எதுவும் பெருசா வச்சுக்க மாட்டார். நீங்க வேணா பாருங்களேன், சிவபெருமான் மற்ற தெய்வங்கள் எல்லாரும் நம்ம வழிபடக்கூடிய மற்ற தெய்வங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டு பீதாம்பரங்கள், நகை ஆபரணங்கள், இதுலெல்லாம் நம்ம அணிகலன்களாக அணிஞ்சிருப்போம். அணி அணியக்கூடிய தெய்வங்களை தான் நம்ம பார்த்துருப்போம், அவங்களுக்கு அதை தான் நம்ம அணிவிக்கிறோம். ஆனா சிவபெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புலித்தோல் ஆடை புழகா போற்றி.
புலித்தோலை புழகி கொண்டிருப்பவன். அதை விட போர்த்தி வச்சிருக்காராம் கட்டல, புலித்தோலை புழகி இருக்கக்கூடியவன். ருத்ராட்ச மணிமாலைகளால் தன்னை அலங்கரித்துக்கூடியவன். மற்றவங்களுக்கெல்லாம் தங்க ஆபரணம், சுவாமிக்கு நாகமே ஆபரணம். நாகாபரணன். நாகாபரணம்னா நாகங்களை உடம்பில் மாலைகளாக சூடியவன். சரி, மற்ற தெய்வங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிகை அலங்காரங்கள் ரொம்ப இருக்கும். சுவாமி சிகை அலங்காரம் கிடையாது, ஜடாமுடி. அந்த ஜடையில தான் கங்கை இருக்காரு. கங்கையை சூடி கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான். இப்படி அவருக்கு மட்டும் தனி சிறப்புங்க. இவருக்கு ஒப்பா வேற ஒரு தெய்வம் இல்லை. அதுதான் சொல்றாரு, கண்ணுதலால் தன்கருணை கண்காட்ட வந்தீதி எண்ணுதற்கு எட்டா எழிலால் கழல் இறைஞ்சி. இப்படிதான் நமக்கு அனுகிரகம் செய்வார்னு நினைக்கவே முடியாதுங்க, நினைக்கவே முடியாது. சில நேரங்கள்ல நம்ம எதிர்பாராததையும் நமக்கு செய்து காட்டக்கூடியவன் ஈசன். சில நேரங்கள்ல சார் ரொம்ப பிரச்சனையா இருக்கு சார் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் இல்லை, கண்ணை மூடி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சொல்லிக்கிட்டே இருந்து பாருங்களேன், மலை போல் வந்த துயர் துன்பங்கள் எல்லாம் பனி போல் விலகிடும், பனி போல் விலகிடும். ஏன்? அவனுக்கு அப்படிப்பட்ட கருணை உள்ளம். சிவ சிவ என்கிழர் தீவினை ஆளர், சிவ சிவ என்கிட தீவினை மாளும், சிவ சிவ என்கிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்க சிவகதிதானே. சிவ சிவன்னு சொன்னா சிவகதி நமக்கு கிடைக்கிறது. சிவபெருமானே கதின்னு சரணடைகிறோம். அப்படி சரணடைபவர்களுக்கு தரக்கூடிய திருவடியினை உடையவன். கண்ணுதலால் தன்கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா. இது வரைக்கும் எண்ணவே முடியாது, இதுக்கு சமமா அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது. எண்ணுதற்கு எட்டா எழிலாள் கழல் இறைஞ்சி, கழல் திருவடியை நமக்கு கொடுத்து, விண் நிறைந்து மண் நிறைந்து, வானம் எங்கும் நிறைந்து மண் எங்கும் நிறைந்து. இதெல்லாம் அவர் சொல்றார். மண்ணாதி பூதமோடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ, புனலும் நீ அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ, பல்லுயிர் குயிரும் நீ, பிறவும் நீ ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்றதாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ, அருளும் நீ ஒளியும் நீ, போதிக்க வந்த குரு நீ, புகழுனா கிரணங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் ஈன்றவனும் நீ. இதுதான் நடராஜ பத்துங்க. இதெல்லாம் விசேஷமானது. இதெல்லாம் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனம் வந்து ஒருநிலைப்படும், மனம் ஒரு அமைதிக்கு வரும். அந்த அமைதிக்கு வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை நம்ம பக்கம் வராதுங்க. அப்போ நான் திரும்பி திருவாசத்துக்கு போறேன். எண்ணுதற்கு எட்டா எழிலாள் கழல் இறைஞ்சி விண்ணிறைஞ்சி மண்ணிறைஞ்சி மிக்காய் விளக்கு ஒளியாய்.
மிகப்பெரிய விளக்கின் ஒளி இறைவனுடைய ரூபம். இறைவன் என்ன ரூபத்துல இருக்கார்? ஜோதி பிழம்பானவன், அழகில் ஜோதியன் சொல்றாருல. நம்ம இந்த பெரிய புராணம் சொல்லும் போது அப்படித்தானே சொல்றாரு. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீழ்மலை வேணியன், அழகில் ஜோதியன், பொன்னம்பலத்து ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அப்படிப்பட்ட மலர் சிலம்படியை நாமும் வாழ்த்த போறோம். நம்மளை இனிமே தினமும் சிவபெருமான வழிபாடு செய்ய போறோம். இந்த திருவாசகத்தை கேட்க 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 நீங்க படிக்க படிக்க உங்க உயிரினை அது உருக்கணும். ஈசன் திருவடிக்கு உங்களை இட்டு செல்லணும். அதுதான் எங்களுடைய நோக்கம் இல்லையா? நீங்க இன்னைக்கு பாக்குறீங்க, சரி சாமி ஏதோ சொல்லிட்டாரு, சரி நம்மளும் கேட்போம்னு கேட்கக்கூடாது. இதை கேட்ட மறுநாள்ல இருந்து நீங்க சிவாலயத்துக்கு போகணும், சிவ வழிபாட்டுக்குள்ள வரணும், நமச்சிவாய நாமத்தை சொல்லணும். அதுக்கு தாங்க இதெல்லாம் சொல்றேன். எண்ணுதற்கு எட்டா எழிலாட்கள் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து அப்படின்னா விண் மொத்தமும் நிறைந்த ஈசன், மண் முன் முழுதும் நிறைந்த ஈசன், விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளக்கு ஒளியாய் எண்ணிருந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சி. சார் என்கிட்ட இருந்து கடந்து போயிருக்காரு. சில பேர் சொல்லுவாங்க கடவுள் அப்படின்னா என்ன சார்? நாம் கடந்து உள்ளே போனால் நமக்குள்ளே இருப்பது உணர முடியும். அது எங்கேயோ வெளில இருக்குது, கோவில்ல இருக்குது, உருவமா இருக்குது, அருவமா இருக்குது. சிவவாக்கியம் ரொம்ப அழகா சொல்லுவாருங்க. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதி. உள்ள இருக்கிற ஜோதி எங்க இருக்குன்னு தெரியாம ஓடி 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 எங்கெங்கேயோ இருக்குன்னு நினைச்சு நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். உருவமல்ல ஒன்றுமல்ல ஒன்றின் மேவி நின்றதல்ல, மருவமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல. ரொம்ப அழகா சொல்லுவார். அப்ப அதுக்கு உருவமும் இல்லை அருவமும் இல்லை. சார் இப்ப ரூபமா நான் கோவில்ல வச்சிருக்கிறேனே அது எதுக்கு சார்? அப்பதான் உனக்கு ஒரு ஈர்ப்பு வரும், இறை வழிபாட்டுக்குள்ள வருவீங்க இல்லையா? நீங்க இறை வழிபாட்டிற்குள் வர வேண்டும், ஈசனை சிந்திக்க வேண்டும், ஈசனின் உடன் நீங்களும் பயணிக்க வேண்டும், ஈசனுடன் நீங்கள் பேச வேண்டும் அப்படின்றதாங்க எங்க நோக்கம். தொடர்ந்து திருவாசகத்தை சிந்திச்சுக்கிட்டே இருங்க. ஈசன் உங்களோட பேச இருக்கிறார். பின்னர் நாம் பார்க்க இருக்கிறோம்.